அப்படியே ஹலோ, சொல்லுங்கண்ணா. வணக்கண்ணா, வணக்கண்ணா. பரவாயில்ல,
போதும் ஐயா.
ஆமா.
எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய MGR உடைய சம்மந்தப்பட்ட வீடியோலாம் எடுத்து போடுவேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா MGR உடைய வீடியோக்கள் நிறைய எடுத்து போடுவேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு நடிகர் வந்து இருந்திருக்காரு. அவர் வந்து ஒரு நடிகராக இருந்து சினிமாவில் வந்து 40 வயசுக்கு மேலே தான் அவர் வந்து ஹீரோவாயிருக்காரு. அப்படி ஹீரோவாகி அவர் பட்ட விஷயங்கள், அவரை பற்றின தகவல்கள்லாம் நிறைய சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் வந்து என்ன பண்ண எடுக்க ஆரம்பித்தேன். அப்படி எடுக்க ஆரம்பிக்கும் போது வந்து யாரோ சொல்கிறாங்க எவனோ சொல்கிறாங்களா இல்லாமல் MGR ஓட நெருக்கமாக வாழ்ந்தவங்களை மட்டும் தேடி கண்டுபிடிச்சி அவங்கள மட்டும் என்ன பண்ண எடுத்து போடலாம் அப்படின்றப்ப தான் இப்போ முத்து அப்படின்னு ஒருத்தர் வந்து நான் பார்த்தேன். இப்போ MGR உடைய 2 நாளைக்கு முன்னாடி வந்து MGR உடைய பிறந்த நாள் வச்சு MGR பிறந்த நாள் அன்னைக்கு முத்து அப்படின்ற ஒருத்தரை வந்து சொன்னாங்க என்கிட்ட. இவர் தான் வந்து MGR உடைய காஸ்டியூமர். காஸ்டியூமர் அப்படின்னா சினிமாவில் காஸ்டியூமர் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MGR நடித்த படங்களில் MGR போட்டிருந்த எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து இவர் தான் தச்சு கொடுப்பாரு. ஏன்னா நடிகர்களுக்கு வந்து இப்போ சினிமாவில் நடிக்கும்போது அவங்களுக்கு உண்டான ட்ரெஸ்ஸை தைக்கிறதுக்கு தனியாக ஒருத்தவங்க இருப்பாங்க. அது வந்து ஒரு படத்துக்கே ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஹீரோ, ஹீரோயின், ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு எல்லாத்துக்குமே அவங்க பார்த்துருவாங்க. ஆனால் இவர் எப்படின்னா MGRக்காக தனியாகவே இருந்தவர். MGRக்காகவே ஒரு வடிவமைப்பாளர், ஆடை அலங்காரம் வடிவமைப்பாளர். அவரை வந்து கண்டுபிடிச்சி என்கிட்ட மக்கள் சொன்னார் இவங்க தான் அப்படின்னு சொன்னோன்னா அவரை கூப்பிட்டு நான் கேட்டு பேட்டி எடுத்தேன். ஏற்கனவே இப்போ நம்ம கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, தலைவருக்கு நான் தான் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கடுத்து எதுவும் பேசலை. முத்தனை வந்து எங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தப்போ வந்து நல்லா தான் பேசிகிட்டு இருந்தார். எல்லாரும் வந்தோன்னு என்ன பண்ணாங்கன்னா, டி நகர் ஆர்காட் ரோட்டில் இருக்கக்கூடிய MGR உடைய வீடு, அது ஆஃபீஸ் எல்லாமே அதுதான். அப்போ என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேர் வந்தாங்க. சீஃப் கெஸ்ட்டு சைதை துரைசாமி வந்தார், திருநாவுக்கரசு சொன்னாங்க. எல்லாம் வரும்போது முத்தன் அங்கே இருந்தவர் வந்து பேசிகிட்டு இருந்தவர் மாலை போடணும் அப்படின்ட்டு என்ன பண்ணாரு, MGRக்கு மாலை போட போயிட்டு பூவை தூக்கி போடும்போது நல்லா இருந்தவர் அங்கே போனோன்னா என்ன பண்ணிட்டாரு, அவர் எமோஷனல் ஆகி அழுவ ஆரம்பிச்சிட்டார் ரொம்ப நேரம். என்னண்ணா ஏன்னா அழுவுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ரொம்ப தேவை தேவை அழுதார். அப்போ தான் சொன்னார், அண்ணா நீங்கள் அழுவாதீங்க, MGR உடம்புல வந்து ஒரு துணி பட்டிருக்கு, அந்த துணியை வந்து தச்சு கொடுத்தவர் யாருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். அதுவும் இல்லாமல் MGR உடைய காரில் உட்காந்து போனது நீங்கள் தான். அந்த மாதிரி நிறைய MGRக்கு நெருக்கமானவர் நீங்கள். இன்றைக்கி அவர் வாங்கி கொடுத்த வீட்டில் தான் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் எமோஷனல் ஆகாதீங்க அப்படின்னா முடியல. அவர் தன்னை மறந்து அழுதுகிட்டே சில விஷயங்களை சொன்னார். அந்த வீடியோவை வேறு வழியில் பதிவு பண்ணிட்டேன் நான். சரி அவர் எமோஷனலாக சொல்கிறாரு அப்படின்னால அந்த வீடியோ இதில் இருக்கும். அதை நம்ம இன்ட்ரோ சொல்கிறதுக்காக தான் நான் இப்போ முன்னாடி சொல்கிறேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்றது அந்த வீடியோவில் இருக்கும், பாருங்கள். அதில் இன்னொரு விஷயம் அவர் வந்து போன இதில் சொன்னாங்க அவரை பற்றி என்னன்னா, இன்னைக்கு வந்து நான் ரஜினி கிட்ட இருந்தேன், கமல் கிட்ட இருந்தேன்னா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, 10 பேர்கிட்ட வேலை செய்யும் போது நான் யார்கிட்ட இருந்தேன் தெரியுமா அப்படின்னு பெருசாக பேசிக்குவாங்க. இவர் அதெல்லாம் எதுவுமே பேசிக்கல. MGR இறந்த பிறகு இவர் வந்து யாருக்குமே ட்ரெஸ்ஸு தைக்கவே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டப்போ அவர் ஒரே வார்த்தை சொன்னார், MGRக்கு தைச்ச இந்த கை வேற யாருக்குமே தைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோடு அவர் அந்த தொழிலை விட்டே விலகிட்டாரு, சினிமாவை விட்டு விலகிட்டாரு. MGR வீட்டில் அவர் இருக்கிறாரு. அவர் வேற என்ன பண்ணியிருக்காரு, வேற ஒரு வருமானம், அவங்க மகன்கள் மருமகன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு நீங்கள் வாழ்ந்து இப்படி யாராவது இருந்திருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இருந்தவர் தான் முத்தண்ணன். அவர் அந்த வீடியோவில் தொடர்ந்து வருவார், பாருங்க.
அப்படியே அப்படியே நில்லுங்கண்ணா, அப்படியே நில்லுங்கண்ணா. ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா. வணக்கண்ணா, வணக்கண்ணா.
போதும் ஐயா.
அண்ணா ஆமாம் பாருங்க, அது எனக்கு அதில் அனுப்புங்க. Okay okay okay. Akilan ஊருக்கு போயிட்டார் சார், பொங்கலுக்கு ஊருக்கு.
தலைவர் தன்னுடைய குடும்பத்துக்காண்டி வாழல, நாட்டு மக்களுக்காண்டி வாழ்ந்தார். தர்மர் அவருக்கு மறுபிறவி இல்லை, ஒரே பிறவி, மக்களுக்காண்டி வாழ்ந்தார். தன்னுடைய இல்லம் தேடி போனவங்களுக்கு முதல் வார்த்தை சாப்பிட்டீங்களா, சாப்பிட்டு வாங்க, அவசரமாக இருந்தால் கூட வெயிட் பண்ணுவார். மற்றவங்க இங்கே போடுவேன் 4 மணிக்கு கிளம்பி இருப்பான், பசியோடு இருப்பான், பசியோடு காத்துட்டு கூடாது, முதல்ல சாப்பிடு கேட்பார். அப்படி ஒரு தர்மர். அந்த தர்மரை இழந்து நிற்கிறான்.
ஒரு பெருமையான விஷயம் என்ன, நீங்க தச்ச சட்டை அவர் போட்டிருக்காரு அப்படின்றது எவ்வளவு ஒரு பெரிய விஷயம்.
சட்டை வேற யாருக்கும் தெரியல.
அதுதான் சொல்றேன்.
இல்லை, இதை முதல்ல ஒரு கோல்டு கலர் சட்டை தான் போடுவார். அவர் போட்டால் அவரை யாரும் அசிங்க முடியாதுனால வேற ஒருத்தர் அவர் மாத்திரைக்காண்டி வெள்ளை சட்டை போட வச்சார். நான் சொன்ன வெள்ளை சட்டை தைக்க மாட்டேன்ட்டேன், தைக்க மாட்டேன், வேறு யாருக்கோ கொடுத்து போட தொலை போட்டுட்டாரு. இது நீ ஏற்றுக்கிறியானாரு. நான் ஏற்றுக்க மாட்டேன்னா, வெள்ளை சட்டை தைக்கிறது எனக்கு பிடிக்கலன்னாரு. அப்போ நான் இப்படியே போட்டேன். இல்லை, நீ மக்களுக்காண்டி வாழ்ந்தவர் அப்படி வெள்ளை சட்டை போட்டேன். அன்னையிலேருந்து அவரோட இமேஜ் குறைஞ்சிது, அப்படிதான் குறைஞ்சிது. அதோட இந்த கோல்டு கலர் சட்டை போட்டால் லட்சம் பேர் இருந்தாலும் ஏதோ MGR சொல்லுவான், அதை நான் இழக்க விஷயம் அப்படி வேறு வழி இல்லை அவருக்கு. அப்படிப்பட்ட தலைவரை அவர்
உங்களுக்கு உடல் நலம் முடியாது அப்படின்றப்ப அவர் காரையே கொடுத்து உங்களுக்கு உதவி பண்ணாரு. வீட்டுல இருந்து கொண்டு போய் விட சொல்லி அப்படி ஒரு பெரிய முடியல அப்படின்னு ராமவரம் தோட்டத்துல இருந்தப்ப ஒரு வண்டி கொடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாரு.
பாபா சொன்னல ஒரு அந்த உடம்பு சரியில்லாத நேரத்தில் எல்லாம் கூட்டம் நிறையா இருக்குது, செகண்ட் போகணுன்னு தொந்தரவு போடுறாங்க. இவர் யாருக்கிட்ட கோச்சிக்க முடியாது, எல்லா ஆஃபீஸர்ஸ் என்னை மேலே கூப்பிட்டாரு. ஜாய், எனக்கா சட்டை தைச்சா சட்டை அது எனக்கா மறுக்குன்னு கிழிச்சு போட்டார் பொண்ணு. அவ்வளோ பேர் போயிட்டார். போட்டால் விருப்பம் நான் வந்தேன், டிஃபனை சாப்பிட்டேன், மத்தியானம் சாயந்தரம் ராத்திரி சாப்பிட்டேன். முடியோடனே சாப்பிட்டியா? இல்லை சாப்பிட்டேன். வேற பையனாக இருந்தால் ஓடிவா, என் பிள்ளை எனக்கு அவனை காத்திருக்கியா, என் காரில் போய் யாருங்க 47 டிரைவர் எடுக்க மாட்டேனா, டிரைவரை கூப்பிட்டு 47 77 47 70 அவருடைய காரில் நான் உட்கார்ந்த இடத்துல போய் இறங்கினாரு. அப்படி ஒரு தர்மரை கலந்துட்டாங்க.
அவ்வளவு குடுப்பனப்பட்டவர்களா நீங்க, சாதாரண ஆள் கிடையாது.
அது
அவ்வளவு குடுப்பனை உங்களுக்கு இருந்திருக்கு, எல்லாரும் கூட இருந்திருப்பாங்க, வச்சிருப்பாங்க.
அது இல்லை எங்கள் சரி, அது எங்கள் பெரியவை செஞ்ச புண்ணியம். எங்கள் அப்பா இருக்கார்ல, யார் வந்தாலும் பசினா முதல்ல சுவாச தின்றார். அதுதான் நடந்தது. எங்களுக்கு தென்னந்தோப்பு இருந்து கல் இருக்கும்போது வேறு அவரே சொல்லியிருக்கான், ஒவ்வொரு மரத்தினுடைய கல் ஒவ்வொரு மரம் கழிச்சா உடம்புக்கு கலந்து போட்டு அதை ஏறி பிடிச்சிருக்கும் போது எங்கள் மாமக்காரன் பிடிச்சி வந்து அடித்தான். இவர் சொல்கிறார், என்ன என்ன ஐயா, அது மாதிரி நான் வெளில வேலைக்கு போகிறேன், ஒருத்தர் வந்து ஒரு மரத்துக்கு கல் குடிச்சாரு அப்படின்னு ஆசைப்பட்டு குடிச்சாங்க. கட்டை வந்துட்டு தழும்பு இருக்குது, நீ இப்படி வீட்டுக்கு போகாத, இங்கே சாப்பிட்டுட்டு நேராக வேலைக்கு போ அப்படி பார்த்து காத்தார். அதெல்லாம் லைஃப் மறக்க முடியாது.
கண்டிப்பா இன்னைக்கு அவர் கொடுத்த வீட்டுல நம்ம இருக்கிறோம் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதுதான்.
அதே அவர்கிட்ட இருந்தனாலும் நமக்கு முறை இல்லை.
சரி, ரொம்ப எமோஷன்.
அதை சரி சாப்பிட போய் சாப்பிட்டோன்னா இன்னொரு பத்திரிக்காரன் சோத்தில் வச்சு வச்சிருப்பான்னு சொல்லி பையனை சாப்பிட சொல்கிறாரு அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் மற்றவனை பற்றி கவலைப்படாத, எனக்காக நீ கேட்க உனக்காக தான் இப்படி சொல்லி என்னை வந்து சின்ன பிள்ளைலேருந்து நான் சின்ன பிள்ளைலேருந்து வந்துடுறேன். என்ன இவர் சிஎம் ஆனோடனே வந்தார். பார்த்துட்டு நீ என்னடா படிச்ச கேட்டார். நாலாவதுண்ணே. நாலாவதா? ஐயோ, எட்டாவது படித்தா தானே அரசாங்க வேலை, நாலுக்கு கொடுக்க முடியாது. சரி, எங்கிட்ட இருக்கணும்னா ரெண்டு கட்டுப்பாடு.
ஏன் ஏறக்குறைய சன்னியாசி மாதிரி இருக்கணும். எந்த ஒரு ஆசா பசங்களுக்கு அடிமையாகக்கூடாது. ஏன் தெரியுமா சொல்கிறேன்? சொன்னது அனுபவம். ஒருத்தன் தவறான வந்து MGR ரசிகர் கூட இருக்கார் சொல்லி அவன் தப்பு பண்ணுவான். MGR இப்படி அதெல்லாம் வச்சு சொல்லுவான். அந்த சொல்லி கிடக்கூடாது. அப்படி ஒரு தர்மர் கூட வார்த்தது எங்கள் பெரியவங்க செஞ்ச புண்ணியம்.
ஆ, வந்துடுறோம் வந்துடுறோம்ப்பா.
இடம் கிடைக்கக்கூடாது. ஒரு நிமிஷம், லைட்டா பின்னாடி போய். அப்படியே அண்ணா, கொஞ்சம் வந்துடுங்க. இங்க. ஒரு நிமிஷம், ரொம்ப கீழே பாருங்க.